தெரியும் கேமரால.
அண்ணா கொஞ்சம் பேக்ல.
கொஞ்சம் சைடுல
எல்லாரும் சைடுல வந்துருங்க.
சார் இப்படி போங்க சார். இங்க
போனு
அப்படி வாங்க, ஓரம்
எல்லாம் சைடுல வந்துருங்க. இப்ப அங்க தான் வருவாரு. நீங்க சைடுல நில்லுங்க.
செல்போன் கீழே இருக்கீங்க.
பெரியாரின் புகழ், தன்மானம் காத்த தந்தை பெரியாரின் புகழ், வைக்கம் வீரர் ஈவாராவின் புகழ், தந்தை தன்மானம் காத்த தந்தை பெரியாரின் புகழ்.
ஐயா ஐயா
ஈவாராவின் புகழ், வாழும் பெரியார்
ஐயா ஐயா கேமரா கேமரா கொஞ்சம் பாருங்க ஐயா.
ஐயா, பெரியார் மருத்துவர் ஐயா,
ஐயா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கை கை கீழே இறங்குங்க. அம்மா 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 மகளிர் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா, பின்னாடி வாங்க அம்மா, பின்னாடி வாங்க.
ஐயா நீங்க எல்லாம் ஒளிச்சுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறது?
நடுவுல யாருமே நிக்க மாட்டாங்க.
ஐயா
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பகுத்தறிவு பகலவர், சமூக நீதி காவலர் ஈவேரா பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வைக்கம் வீரருக்கு புகழ் வணக்கம். செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். சமூக நீதி காவலர் வாழும் பெரியார். மருத்துவர் ஐயா தலைமையிலே செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பெண் உரிமை காவலர் தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பகுத்தறிவு பகலவருக்கு, பகுத்தறிவு பகலவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். வாழும் பெரியார், சமூக நீதி காவலர், இடஒதுக்கீட்டு நாயகர், தமிழ் இன போராளி மருத்துவர் ஐயா தலைமையிலே செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
மேல.
நீங்க அப்படியே சைடுல நின்னீங்களா நல்லா இருக்கும்.
பூ எடுத்துக்கணும்.
அண்ணா வேற யாரும் தலையை விட்டு.
ஓகே.
கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விடு.
தமிழ் காதே கேட்கல.
கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விட்டு இந்த பக்கம் வந்துருங்க.
போத்தல போத்தல. பேட்டி யாரும் கொடுக்க போறீங்களா? இல்ல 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 இல்ல.